வணக்கம், நான் Bismillah cars பேசுறேன். Bismillah கார்ஸ்ல ஷாப் வீடியோ போட்டு போன வாரம் சனிக்கிழமை வந்ததுங்க. வெள்ளிக்கிழமை நைட்டு வந்து சனிக்கிழமை நிறைய பேர் பார்த்தாங்க. சனிக்கிழமைல இருந்து இது இப்போ வெள்ளிக்கிழமை இருக்கும். இன்னைக்கு ஷாப் வீடியோ வந்து அது மாதிரி எட்டியாஸ் ஒன்று வந்திருக்குங்க. டொயோட்டா எட்டியாஸ் பக்கா ஷோரூம் கண்டிஷன்ல ஒரு வண்டி நம்மள அப்டேட் வந்திருக்கு. வேற வண்டிலாம் நிறைய இருக்கு. அப்புறம் ரெனால்டு கிட்டு ஒன்று இருக்கு, அப்டேட்ல போட போறேன். i20 கொடுத்துட்டேங்க. மொத்தம் வந்து 6 வண்டி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் 7வது வண்டி ஒன்று அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இது 8வது வண்டி. மொத்தம் 8 வண்டி. இந்த 5 நாள்ல 8 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். சென்னையில இருந்து தான் வராங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். ரொம்ப ஒரு 2 வருஷமா என்ன ஃபாலோ பண்றது தான். வந்தாரு, என்னால முடிஞ்சிருக்கும் நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துட்டு அதை புக் கொடுக்குறேன். அவர் சொல்லுவார், கேட்டு வாங்கி பேசுங்க.
நாங்கள் சென்னையிலேருந்து வரோங்க. நாங்கள் Bismillah cars ஃபாலோவர்ஸ் பண்ணுறோங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா இன்ஜின் நல்லா இருந்தது. வண்டி ரொம்ப பிடிச்சிருந்தது. கார் எடுத்துட்டோம்.
சரிப்பா, சந்தோஷங்களா?
சந்தோஷமா?
சந்தோஷம், எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லபடியா வச்சுங்க. நன்றி. இந்த வண்டி கிளம்பும் போதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். வேற வண்டி இருந்தாலும் சொல்றேன், வேற லெவல்ல இருந்தது. i20 முடிஞ்சிச்சு. அதோட ரெனால்டு கிட்டு, ரெனால்டு கிட்டு நல்லா இருக்குங்க. மாடல் புதுசு, லேட்டஸ்ட் வண்டி, புது வண்டிங்க, சிங்கிள் ஓனரு. அப்புறம் ரெனால்டு டஸ்டர் இருக்கு, அப்புறமா ஈகோ இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா ரிக்ஸ் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா இண்டிகா ஃபுல் ஆப்ஷன் இருக்கு, அப்புறம் பாத்தீங்கன்னா எர்டிகா இருக்கு, அப்புறம் மான்சா இருக்குங்க, அப்புறம் சாண்ட்ரா இருக்கு, இண்டிகா இருக்கு, இன்னொரு மான்சா இருக்கு. இது பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. எட்டியாஸ் ஷோரூம் கண்டிஷன் வந்திருக்குது. ஒரு தெளிவான வண்டி. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்போம். சுத்தம்லாம் வண்டி தர மாட்டேன். பக்கா கண்டிஷன். இதை பாருங்க, ஒரிஜினாலிட்டி, அந்த என்ன சொல்றது, டாப் மாடலு, அந்த ஒரிஜினாலிட்டியோட இருக்கு வண்டி. ஒரு தெளிவான வண்டி. ரிவர்ஸ் கேமரா, டச் ஸ்கிரீனு எல்லாமே வந்துடும். அதை சென்னையில இருந்து வந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நம்மளை ஃபாலோ பண்றதா 2 வருஷமா வண்டி எடுத்துட்டாங்க. i20 இப்போ கிளம்பும் போது கொடுக்குற பொருளை கொடுக்கணும், வேற வேற மாதிரி கொடுக்கணும். 8 வண்டி வியாபாரம் பண்ணிட்டேன். தரமா விடுவேன். நல்ல வண்டி என்ன தேடி எடுத்துன்னு போனாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா. அன்னைக்கு 6 வண்டி கொடுத்தேன் ஸ்விஃப்ட் டிசைரோட. இன்னும் இருக்கிற வண்டியும் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அட்வான்ஸ் ஆகி அங்க பாருங்க, ஒரு 4 வண்டி நிக்குங்க. 4 வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, 4 வண்டி டெலிவரி ஆயிடுச்சு. மொத்தம் 8 வண்டி. உண்மையை சொல்லணும், கடவுளை நம்பி நம்ம தொழில் செய்யறோம், பொய் சொல்லக்கூடாது. வித்தவன் உண்மையா சொல்லணும். எத்தனை வண்டினா அத்தனை வண்டி சொல்லிடணும். நான் அதிகமாலாம் சொல்ல மாட்டோம். எத்தனை வித்தமோ அத்தனை சொல்லுவேன். 8 வண்டி வித்தேங்க. இந்த 5 நாள்ல 8 வண்டி போதாதுங்களா? இன்னும் இருக்கு. இன்னும் இன்னைக்கு வீடியோ அப்டேட் ஆகும். ஷாப் வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த எட்டியாசை பாருங்க, ஷோரூம் கண்டிஷன் இருக்கு, சரியா இருக்குங்க. பியூர் ஓன் போர்டு வண்டி, ஒரு தெளிவான வண்டி. வண்டி எப்படி இருக்கு, வேற வேற மாதிரி. எட்டியாஸ் அப்டேட்ல வந்திருக்கு. நல்லா இருக்கு வண்டி, சுத்தமா இருக்கிற வண்டி. மிஸ் பண்ணாதீங்க. நாங்க நல்ல வண்டி மட்டும் தான் வீடியோ போடுவோம். நல்லா எல்லாம் போட மாட்டேன். இந்த 100 100 இன்ஜின் இருக்கணும், இன்ஜின் தெளிவா இருக்கணும், பாடி தெளிவா இருக்கணும். நேர்ல வந்து பாருங்க, ஒரு தெளிவா இருக்கு. இப்போ ஷாப் வீடியோல இந்த வண்டி வரும் பாருங்க. சுத்தமா இருக்கும். எப்படி இருக்கும்? சுத்தமா வேற லெவல்ல இருக்கும். நேர்ல வந்து பாருங்க, வீடியோ பாருங்க. நன்றி.
வண்டி சுத்தமா இருந்துச்சுங்க, தெளிவா இருந்துச்சு. i20 delivery ஆயிடுச்சுங்க. சென்னையில இருந்து வராங்க. சென்னையில இல்லாத கடை வர இல்ல கடை இல்லையா, எல்லா மட்டும் நம்மள்ட்ட வராங்கன்னா அந்த குடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்குறோம். தெளிவான வண்டி கிளம்பிச்சுங்க. கிளம்பிச்சு i20. வாங்க, நேரில் வந்து பாருங்க. எல்லாமே நல்ல வண்டி தான், அப்டேட் ஆகும். இந்த எட்டியாஸும் வேற லெவல்ல இருக்கு. வீடியோ போடுறேன். எட்டியாஸ் போட்டா இந்த நிக்காது, மறுநாளே வித்துருவேன் எட்டியாஸ்லாம். நேரில் வந்து பாருங்க, அவ்வளவு தெளிவா இருக்கு எட்டியாஸும்.